May 5, 2023 news paper analysis பார்க்கலாம். மணிப்பூரில் கலவரம், இராணுவம் குவிப்பு, ஊரடங்கு அமல். அதாவது மணிப்பூரில் பழங்குடியின சமுதாயத்திற்கும் மாநிலத்தில் பெருமையாக உள்ள மைதேகி சமூகத்தினருக்கும் இடையே கலவரம் வெடித்தது. யார் யாருக்கு கலவரம் வந்ததுன்னா பழங்குடியின சமுதாயத்திற்கும் மைதேகி சமுதாயத்திற்கும், அதாவது பெருமை அங்கே அதிகமாக இருக்கிற மைதேகி சமுதாயத்திற்கும் கலவரம் வெடித்ததில் வீடு கடை எல்லாமே தீ வைக்கப்பட்டது. இதை தொடர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இராணுவத்தை எடுத்து அடங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஊரடங்கு அமல் பண்ணியிருக்காங்க. இதுக்காக கிட்டத்தட்ட 8 மாவட்டங்களில் ஊரடங்கு வந்து அமல்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. மாநிலம் முழுவதும் கைபேசி இணைய சேவை முடக்கப்பட்டுள்ளது. வன்முறையால் பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து இதுவரை சுமார் 9,000 பேர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டனர் என்று சொல்லியிருக்காங்க. அடுத்த நியூஸ் என்னென்னா, காலை உணவு திட்டம் விரிவாக்கம் முதல்வர் ஆலோசனை. இது ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டு இருந்தது தான் முதல்வர் மு.க. ஸ்டாலின் சொல்லியிருந்தார். காலை உணவு திட்டம் அவர் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை வந்து இப்போ விரிவாக்கம் பண்ணணும். இதுக்கு முன்னாடி எவ்வளோ எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா 1545 அரசு தொடக்கப் பள்ளியில் வந்து கிட்டத்தட்ட 1,14,095 மாணவர்களுக்கு வந்து ஒரு 33 கோடி செலவில் வந்து இந்த திட்டம் ஆரம்பித்தாங்க. இப்போ அதை விரிவாக்கி அது நல்லா செயல்பட்டு வரதுனால அதை விரிவாக்கிறதுக்கோசரம் இப்போ வந்து கிட்டத்தட்ட 30,122 அரசு தொடக்கப் பள்ளியில் விரிவாக்கப்பட்ட பண்ண இருக்காங்க. எவ்வளோ செலவுனா 500 கோடி இதுக்காக நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இதை மெயினாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆல்ரெடி சொன்னது வந்து 1545 அரசு தொடக்கப் பள்ளியில் பண்ணியிருந்தாங்க. எவ்வளோனா 33 கோடி செலவில் 1,14,095 மாணவர்களுக்கு பயன்படுத்துறது. இதை வந்து விரிவடை செய்து 30,122 அரசு தொடக்கப் பள்ளியில் 500 கோடி நிதி வந்து இதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து எல்லை பிரச்சினைக்கு தீர்வு, சீன வெளியுறவு அமைச்சரிடம் ஜெய்சங்கர் வலியுறுத்தல். அதாவது நம்ம ஆல்ரெடி பார்த்தோங்க, இருதரப்பு உறவு மேம்படுவதில் கிழக்கு லடாக் எல்லை பிரச்சினைக்கு தீர்வு காண்ப மற்றும் எல்லை அமைதியை உறுதிப்படுத்துவதன் மூலம் முக்கியத்துவம் குறித்து இந்தியா வந்துள்ள சீன வெளியுறவு அமைச்சர் யாருன்னா கின் காங்கிடம் வந்து நம்ம அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் வந்து வலியுறுத்தியிருக்காரு. இந்த எல்லை பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து காஞ்சிபுரம் சித்திரகுப்த சாமி கோயில் கும்பாபிஷேகம். அப்புறம் வந்து மதுரையில் வந்து கள்ளழகர் வந்து இறங்குறாரு. வைகை ஆற்றில் இன்று காலை இறந்திருக்கிறார். அடுத்து பெருநகர வளர்ச்சி பணிகள் அமைச்சர் ஆய்வு. எங்கன்னா சேத்துப்பட்டியில் உள்ள சலவைக்கூடத்தில் 10 கோடி செலவில் மறுசீரமைப்புக்கான ஆய்வு வந்து பண்ணியிருக்காங்க. அந்த வளர்ச்சி வந்து நிறைய பெருநகர வளர்ச்சி வர்றதுக்கான பணிகள் நிறைய இருக்குது, அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து அமைச்சர் வந்து இன்றைக்கி ஆய்வு பண்ணியிருக்காரு. யாருன்னா சமய அறநிலைத்துறை அமைச்சர் PK Sekar Babu. அவங்க கூட சேர்ந்து மேயர் ஆர் பிரியாவும் இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்காங்க.
அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, இது பாருங்கள், பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தொல்லியல் பயிற்சி. அதாவது தமிழ் நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம், தொன்மையின் சிறப்புகள் குறித்த தகவல்களை மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் தொல்லியல் துறை மூலமாக அரசு பள்ளி பணியாற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 6 நாட்கள் உண்டு உறைவிட பயிற்சி களப்பணி. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ்க்கு எல்லாமே தொல்லியல் பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. அதாவது தமிழுடைய நாகரிகம், அதோடைய பண்பாடு, கலாச்சாரம் பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கோசரம் அதை பற்றி ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, இது ஆல்ரெடி பார்த்தா 12 மணி நேர வேலை மசோதா வாபஸ், எம்எல்ஏக்களுக்கு தகவல் தெரிவிப்பு. ஆல்ரெடி சொன்னதான், நிறைய பேர் எதிர்த்து இருந்ததுனால அந்த 12 மணி நேர வேலை மசோதா வந்து அப்போவே நிறுத்தி வச்சாங்க. இப்போ அதுக்கு வாபஸும் வாங்கிட்டாங்க. அடுத்து பாருங்க, பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு உச்சநீதிமன்றம் தடை. அதாவது பீகார் மாவட்டத்தில் ஜாதி வாரியாக வந்து மக்கள் தொகை கணக்கெடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கு வந்து இப்போ உச்சநீதிமன்றம் தடை வச்சிருக்காங்க. இதுக்கு மேல் முறையீடு அவங்க செஞ்சுருக்காங்க. பட் அதை மாதிரி பண்ணக்கூடாது. பீகார் மாநில அரசு மேற்கொள்ளும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அரசியலமைப்புக்கு எதிரானதோடு மட்டுமல்லாமல் தகவல் பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்புவதாக குறிப்பிட்டு அதற்கு பாட்னா உயர்நீதிமன்றம், எந்த உயர்நீதிமன்றம் தடை விதிச்சுன்னா பாட்னா உயர்நீதிமன்றம் தான் தடை விதிச்சுது. இது பார்த்துக்கோங்க. அடுத்து மே 10ஆம் தேதி வந்து கர்நாடகாவில் சட்டப்பேரவை தேர்தல் வருது. அதுக்காக பிரச்சாரம்லாம் மேற்கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ ஆல்ரெடி பாஜக இருந்தது வந்து அவங்க தடுத்து தக்க வைக்கிறதுக்கோசரம் இன்றைக்கோட பிரதமர் மோடியோட இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம் முடியுது கர்நாடகத்தில். கர்நாடகத்தில் இன்று முதல் 3 நாட்களுக்கு பிரதமர் மோடி இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சுச்சு. நாளைக்கு வந்து காங்கிரஸ் வந்து பிரச்சாரம் பண்ணுறதா இருக்காங்க. கர்நாடகாவில் நாளை சோனியா காந்தி தேர்தல் பிரச்சாரம், நாளைக்கு வந்து அவங்க பிரச்சாரம் பண்ணுறதா இருக்காங்க. இது நாம் என்ன பார்த்துக்கணும்னா, கர்நாடகா சட்டப்பேரவை தேர்தல் வந்து மே 10ஆம் தேதி நடக்க இருக்குது. அதை பார்த்துக்கோங்க. அடுத்து சூடானில் மீண்டும் போர் நிறுத்த ஒப்பந்தம் மீறல். சூடானில் நாம் ஆல்ரெடி பிரச்சனை போய்டுன்னு தெரியும், துணை இராணுவத்துக்கும் இராணுவத்துக்கும். அதுக்கான போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து மீறி அவங்க மறுபடியும் போர் பண்ணியிருக்காங்க. சூடானில் வியாழக்கிழமை அமலுக்கு வந்த 7 நாள் போர் நிறுத்த வைப்பு, 7 நாள் போர் நிறுத்த வைப்பு பண்ணியிருந்தாங்க. அதை மீறியும் துணை இராணுவ படை வந்து மோதலில் ஈடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கான நியூஸ், இம்பார்ட்டண்டான நியூஸ் அவ்வளோதான்.